கோபத்துடன் அவளை இறுக்கிக் கொண்டான் ஆத்மா. கொட்டிய மழைத்துளிகள் அவர்கள் இருவரையும் குளிப்பாட்டி மகிழ்ந்து கொண்டிருக்க, பயப்படாத, நான் பக்கத்துல இருக்கேன் இல்ல என்று அவள் முதுகில் தட்டி கொடுத்து சமாதானப்படுத்தினான். ஒரு வழியாய் நடுக்கம் ஓய்ந்ததும் சாருலதா அவனிடமிருந்து விலகி நின்றாள். அதுக்குள்ள என்ன அவசரம்? கோவப்பட்டான் ஆத்மா. நான் போகணும் முணுமுணுத்தபடி முகத்தில் வழிந்த நீரை கையால் வழித்து விட்டாள் சாருலதா. போ, அதான் விட்டுட்டு போயிட்டல்ல, அதுக்கப்புறமும் எதுக்காக வியாக்கியானம் பேசுற? உன்னை போக வேணாம்னு நான் சொன்னேனா? எரிச்சல் பட்டான் அவன். சாருலதா எதுவும் பேசாமல் ஸ்கூட்டியை உதைப்பதை தொடர்ந்தாள். மற்ற நாட்களிலெல்லாம் சமத்து பிள்ளையைப் போல் சொன்னபடி கேட்கும் அந்த ஸ்கூட்டி அன்று மட்டும் பிடிவாதத்துடன் கிளம்புவேனா என்று அடம் பிடித்தது. அதான் எத்தனை உத கொடுத்தாலும் கேட்க மாட்டேன்னு நிக்குதே, அப்புறமும் எதுக்காக அதை போட்டு படுத்தி எடுக்கிற? இப்போது முகத்தில் வழிந்த நீரை வழித்து விடுவது ஆத்மாவின் முறையாக இருக்க அவனை நிமிர்ந்து பார்த்தாள் சாருலதா. சொட்ட சொட்ட நனைந்திருந்தவனை தலை முதல் கால் வரை பார்த்தவள், எனக்காக யாரும் நனைய வேணாம் என்றாள். அதை இப்ப சொல்லு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இடி இடிச்சதும் அம்மான்னு அலறிக்கிட்டு என்னை கட்டிப்பிடிச்சியே, அப்ப நான் நனைஞ்சிருக்கேன்னு உனக்கு தெரியலையா? நான் ஒன்றும் யாரையும் நனைய சொல்லலை. யாரையும்னா யாரை சொல்ற? தெருவில் போகிறவனியா? நான் அப்படி சொல்லவில்லை. வேற எப்படி சொன்ன? எதுக்காக மழையில நனையணும்? உன்னை காதலிச்சு தொலைச்சிட்டேன்ல, அதுக்காக தான் நனையிறேன். போதுமா? நகரு. எதுக்கு? உன் வண்டி எதுக்காக அடம் பிடிக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு தான். உன் கூட தான் பேச்சுவார்த்தை நடத்த முடியல, உன் வண்டி கூடவாவது பேசலாமில்ல? அவளை இழுத்து நகர்த்தி விட்டு வண்டியின் அருகே ஆத்மா குனிய முயன்ற போது வானில் வெள்ளிக்கோடாய் அடுத்த மின்னல் வந்தது. அதைத் தொடர்ந்து இடியும் வர சாருலதா காதை பொத்திக்கொண்டு அம்மா என்று அலறினாள். இப்போது அவள் சாய்ந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லாமல் ஆத்மாவின் கை அவளை சுற்றி வளைத்து இழுத்து அணைத்து கொண்டது. அவன் மார்பில் முகம் புதைத்திருந்தவளின் உடலில் தென்பட்ட நடுக்கத்தில் ஆத்மாவின் மனம் இலகியது. இவள்தான் எத்தனை மென்மையானவள். அவளின் முதுகை தட்டி கொடுத்தபடி அவளை தைரியப்படுத்த முயன்றான் ஆத்மா. ஏண்டி மழையில நனையிறதுன்னா உனக்கு அல்வா சாப்பிட்றத போல, ஆனா இடியும் மின்னலும் வந்தா பயந்து நடுங்கிற? அவள் பதில் சொல்லாமல் விலகி நின்றாள். கொட்டும் மழை தாரைகளுக்கு இடையே அவள் ஓவியம் போல நின்று கொண்டிருந்ததில் மனம் லயித்தான் ஆத்மா. உனக்கு மழை பிடிக்கும், ஆனா இடின்னா பயம். இதை என்னன்னு சொல்றது? எப்படி வேணும்னாலும் சொல்லிக்கங்க. இப்போ மழை மட்டும்தானே கொட்டுது, இடி வந்து போயாச்சுல்ல, இப்படிதான் பேசுவ. சரி சரி வா. எங்க? என் காருக்கு. நான் வரமாட்டேன். நானும் விடமாட்டேன். ஆத்மா அவள் இடுப்புக்கு கீழே கை கொடுத்து அலேக்காக தூக்கி கொண்டு போய் காரின் முன்பக்க சீட்டில் அவளை உட்கார வைத்து கதவை மூடினான். சாருலதா இறங்க முயல்வதற்குள் காரின் டிரைவர் சீட்டில் அமர்ந்து காரை கிளப்பி விட்டான். கிட்னாப் பண்றீங்களா? ஆமா, உன் அப்பனுக்கு ஃபோன் போட்டு சொல்லு, என்கவுண்டர் ஏகாம்பரம் வந்து என்ன என்கவுண்டர் பண்ணட்டும்.
வம்பு வளர்க்குறீங்களா? ஏண்டி, அது என்ன செல்லப்பிராணியாடி? அதை வளர்த்து நான் என்ன செய்ய போறேன்? என்னை எதுக்காக கார்ல கூப்பிட்டுக்கிட்டு போறீங்க? ஏன்னா எனக்கு ஆயிரத்தைந்து வேலை இருக்கு, அதனால கூப்பிட்டுக்கிட்டு போறேன். உங்க வேலையை பார்க்க என்னை கூப்பிட்டுக்கிட்டு போயாகணுமா? வேற என்னத்தை பண்றது? உனக்கு மழையில நனையிறதுன்னா இஷ்டம், மழையோட சேர்ந்து வர்ற இடி இடிச்சத்தத்தை கேட்டால் கஷ்டம். அம்மான்னு அலறிக்கிட்டு பக்கத்தில் நிற்கிறவங்கள கட்டி பிடிச்சிக்குவ. உனக்காக பக்கத்தில் நின்று இடி வருகிறப்ப கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா? வேலை இருக்குமா? ஆத்மா சுவாரஸ்யமாக சொல்லிக்கொண்டே வர சாருலதாவிற்கு ரோஷம் பொத்து கொண்டு வந்தது. அப்படி எத்தனை பேரை கட்டி பிடிச்சேனா? இப்படி பேசினா நான் சும்மா இருக்க மாட்டேன். என்ன செய்வ? என்கவுண்டர் ஏகாம்பரத்துக்கிட்ட போட்டு கொடுத்துருவியா? நீ செய்தாலும் செய்வ, யார் கண்டது? சாருலதாவுக்கு கண்கள் கலங்கி விட்டன. இவன் என்னவெல்லாம் சொல்கிறான் என்று கொதித்து போய்விட்டாள் அவள். பக்கத்தில் யார் வந்து நின்றாலும் இடிக்கு பயந்து அவர்களை கட்டிக்கொள்வாளாம். அதோடு மட்டுமில்லாமல் ஆத்மாவை பற்றி அவருடைய அப்பாவிடம் போட்டு கொடுப்பாளாம். அவள் மூக்கை உறிஞ்சியதில் அவளை திரும்பி பார்த்த ஆத்மா காரின் முன்பக்க டேஷ்போர்டை திறந்து டவலை எடுத்து நீட்டினான். அவளோ அதை வாங்கி கொள்ளாமல் முறைத்தாள். என்னடி, நான் கேட்டேனா? எதை சொல்ற? நீ கட்டி பிடிச்சப்ப நான் முதுகுல தட்டி கொடுத்தேனே, அதையா சொல்ற? நீ அதுலேயே நில்லு. சாருலதாவின் கன்னம் சிவந்து போனது. அதை ஓரக்கண்ணால் பார்ப்பதிலே ஓர் சுகம் ஏற்பதை அனுபவித்து உணர்ந்தான் ஆத்மா. எதை எதையோ பேச வேணாம். எதை எதையோன்னா எதை சொல்ற? இந்த டவலை நான் கேட்டேனான்னு தான் கேட்டேன். நீ கேட்டுதான் இடிச்சத்தத்தில் பயந்தவளை நான் கட்டி பிடிச்சிட்டேனா? சாருலதா உதட்டை கடித்து கொண்டாள். ஆத்மாவின் மனதில் உல்லாசம் பிறந்தது. அந்த மழை நேர மாலையில் அவள் அருகில் அமர்ந்து இதை போன்று உரையாட அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. உங்களை யார் அங்க வர சொன்னது? நீ தான் வர சொன்ன. அவன் நிதானமாக சொன்னான். என்னது? எஸ், கொற்ற மழையில உன் வண்டியை உதச்சிக்கிட்டு நீ நின்னா விட்டுட்டு போக என்னால முடியுமா? விலக்கி வச்சவர் விட்டுட்டு போக முடியலன்னு சொல்றது வேடிக்கையாக இருக்கு. என்ன சொன்ன? நீங்க சொன்னதை தான் சொன்னேன். உங்களுக்கு நான் வேணாம்னு சொன்னவர் தானே நீங்க. இப்போ என்ன கரிசன மழை பொங்கி வழியுது? என் முகத்துல முழிச்சாலும் பாவம்னு சொன்னவர் என் மேலே இறக்கப்படுறத பார்த்தா வேடிக்கையா இருக்காதா? எனக்கு என்ன வானாலும் உங்களுக்கு என்ன வந்ததா? அவளுடைய பேச்சில் ஆத்மா காரை நிறுத்திவிட்டான். ஆள் நடமாட்டம் இல்லாத சாலையின் ஓரமாக நின்றுவிட்ட காரின் மேல் கொட்டி வழிந்த மழைத்துளிகள் தாரை தாரையாய் ஜன்னல் கண்ணாடிகளில் இறங்கிக் கொண்டிருந்தன. ஆத்மாவின் முகத்தில் குடிக்கொண்டிருந்த உல்லாசம் காணாமல் போயிருந்தது. அவளையே உற்று பார்த்தான் அவன். அந்த பார்வையின் வேகம் தாங்காமல் அவள் தலை குனிந்தாள். சொட்ட சொட்ட நனைந்திருந்தவள் குளிர் தாங்க முடியாமல் நடுங்கியதை பார்த்தவன் கையில் இருந்த டவலால் அவளுக்கு துடைத்து விட ஆரம்பித்தான்.
ஏ, என்ன செய்றீங்க? அவள் வார்த்தைகளால் தந்தி அடித்தாள். துவட்டி விடுறேன், தெரியல? நான் சொன்னதையெல்லாம் நினைப்புல வச்சிருந்து சொல்ல தெரிஞ்சவளுக்கு இது தெரியலன்னா ஆச்சரியமாக தான் இருக்கு. அலட்சியமாக பேசியபடி அவன் துவட்டி விடுவதை தொடர்ந்தான். அவன் விரல் பட்டு குளிர்ந்த மேனி கொதிக்க ஆரம்பித்தது. தாளம் மாட்டாத தவிப்புடன் அவன் கையில் இருந்த டவலை பிடுங்கினாள் சாருலதா. எனக்கு துவட்டிக்க தெரியும், இதை முதல்லயே செய்யறது தானே? அதை விட்டுட்டு எதை எதையோ தூண்டில போட்டு இழுத்துக்கிட்டு வந்த. இருந்ததை தானே இழுத்தாங்க, இல்லாததையா இழுத்தாங்க? எப்படி அது வந்தது சொல்லு, நானும் கேட்டுக்கிறேன். விலகி போயிடுன்னு நீ தானடி சொன்ன? ஆத்மா நிதானமாக கேட்க மனதில் அடி வாங்கினாள் சாருலதா. அவள் போ என்று சொன்னால் அவன் போய்விடுவானா? அவளின் பார்வையில் எதை கண்டானோ ஆத்மா பேச்சை நிறுத்தி கொண்டான்.
சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
காரில் இந்த எஃப்எம் நேரம் காலம் தெரியாமல் பாடி வைத்தது. இது வேற, சொல்கிறதையெல்லாம் இவளுக சொல்லிடுவாளுங்க, அதுக்கப்புறமா சொன்னது நீதானா சொல்லு சொல்லுன்னு உயிரை வாங்குவாளுக. எரிச்சலுடன் எஃப்எம் என் சேனலை மாற்றி வைத்தான் ஆத்மா. அவனது அந்த எரிச்சலில் சாருலதாவிற்குள் ஏதோ நிகழ்ந்தது. அவனின் அடாவடித்தனமான அந்த பேச்சை ரசித்தாள் அவள். சொல்கிறதைப் போல ஏன் வச்சுக்கணும்? ஆத்மாவின் விழிகள் ரத்தம் என சிவந்தன. அவளை முறைத்து பார்த்தவன், இன்னும் எத்தனை முறைடி இதை சொல்லி காமிச்சுக்கிட்டே இருப்ப? ஆயுசு முழுசுக்கும் இதை சொல்லி சொல்லியே காலத்தை ஓட்ட போறியா? ஆயுள் முழுவதும் இவன் கூட நான் இருக்க முடியுமா? ஏக்கத்துடன் அவள் மௌனித்தாள். வாதத்துக்கு மருந்து இருக்குடி, பிடிவாதத்துக்கு மருந்து கிடையாது. உன்னை திருத்த முடியும்னு எனக்கு தோணலை. நீ பிடிச்ச பிடியே விடமாட்ட. உன்னை மய மலை இறக்கவும் என்னால் முடியாது. செஞ்சதெல்லாம் நீங்கள் என் மேலே பழி போடுறீங்களா? நீங்கள் என்னவோ உத்தம புத்திரனை போலவும் நான் தான் வீணாக பழி போட்டுக்கிட்டு இருக்கிறத போலவும் பேசி வைக்கிறீங்களே. நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் உத்தம புத்திரன்தான். வேண்டாம், வாய் விடாதீங்க சொல்லிட்டேன். ஏய், நீ என்ன வேணும்னாலும் சொல்லிக்கடி. காலேஜ் டயத்தில் அந்த பொண்ணை காதலிச்சேன்னு சொல்லிக்கிட்டு ஊரை சுத்தினேன் தான். ஆனால் என் விரல் கூட அவன் மேலே பட்டதில்லை. இங்கே அப்படியா? அழுத்தமான குரலில் ஆத்மா கேட்டதில் சாருலதாவின் வாய் அடைத்து போனது. மனதிற்குள் இன்பம் ஊற்றெடுப்பதை உணர்ந்தாள் அவள். அவ பக்கத்துல இருக்கிறப்போ அதை மற்றவங்க பார்க்குறாங்களான்னு தான் என் கண்ணு போகும். மற்றவங்க கவனிச்சா என் மனசுக்கு குஷி ஆயிடும். அவகிட்ட உரிமையோட பேச ஆரம்பிச்சிருவேன். அது மற்றவங்களுக்காக போட்ட நாடகம்டி. இங்க அப்படியா? நீ பக்கத்துல இருந்தா எனக்கு உலகமே மறந்து போகும்டி. உன் நினப்பு மட்டும்தான் என் மனசுல நிற்கும். இது புரியாம நீ பெனாத்தினா அதுக்கு நான் எதுவும் செய்ய முடியாது. ஆத்மா காரை கிளப்பினான். கிளம்ப வேண்டுமே என்றிருந்த மனதை இறுக்கி பிடித்தாள் சாருலதா. வேண்டாம், வீணா ஆசைப்படாத. இவன் உன்னை காதலிக்கிறதுக்கு முந்தியே வேறொருத்தியை காதலித்தவன். சாருலதாவின் வீட்டின் முன்னால் கார் நின்றது.
வாசலில் சக்திவேலின் ஜீப் நின்று கொண்டிருந்தது. யாரோ ஒருவரிடம் பேசிக் கொண்டிருந்த சக்திவேல் ஆத்மாவின் காரை அடையாளம் கண்டு கொண்டார். லேசான தூறலுடன் கூடிய மழையில் நனைந்தபடி காருக்கருகே வந்து குனிந்து பார்த்தார். சாருலதா காரை விட்டு இறங்கினாள். அவரின் புருவங்கள் சுருங்கின. ஆத்மாவை கேள்வியாக பார்த்தார். மழையில நனைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அவங்க ஸ்கூட்டி ஸ்டார்ட் ஆகல, அதான் டிராப் பண்ண வந்தேன், ஒட்டுதல் இல்லாத குரலில் சொன்னான் ஆத்மா. Thank you, உள்ள வாங்க, காஃபி சாப்பிட்டுட்டு போகலாம். சக்திவேல் அழைத்தார். No thanks. அப்படி சொன்னா எப்படி? என் பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, இந்த மழையில அவளை வீட்டில் வந்து ட்ராப் பண்ணியிருக்கீங்க. வாசல் வரைக்கும் வந்தவரை வாசலோடு அனுப்பினா வள்ளி என்னை கோவிச்சுக்குவா. அதனால தான் சொல்கிறேன், வீட்டுக்குள்ளே வந்துட்டு போங்க. சக்திவேலின் வற்புறுத்தலில் ஆத்மா காரை விட்டு இறங்கினான். அவருடன் பேசியபடி வீட்டுப்படியில் ஏறினான். அவனும் கூட வருவதில் சாருலதாவிற்குள் ஓர் நிம்மதி பரவியது. உற்சாகத்துடன் வீட்டுக்குள் போனவள் அம்மா என்று அழைத்தாள். அம்மா உன்னை பார்த்தாச்சு, கிச்சனுக்கு போயிருக்காங்க என்ற சொர்ணலதா ஆத்மாவை கண்டதும், ஹலோ சார், எங்க இவ்வளவு தூரம், எங்க நினைப்பெல்லாம் உங்களுக்கு இருக்கா என்று கேட்டாள். சொர்ணலதாவின் கேள்விக்கு ஏதோ ஒரு பதிலை சொல்லி சமாளித்த ஆத்மாவை காஃபியுடன் வந்த புஷ்பவல்லி வரவேற்றாள். என்னடி இப்படி நனைஞ்சிருக்க, போ போய் துணியை மாத்து என்று மகளை கடிந்து கொண்டவள், நீங்களும் நனைஞ்சிட்டீங்க போல என்று ஆத்மாவிடம் கேட்டாள். அது ஏன் கேட்கிற வள்ளி, உன் மகளுக்கு தான் தலையெழுத்து. ஸ்கூட்டி கூட மழையில நனைஞ்சுக்கிட்டு மல்லு கட்டியிருக்கா, இவருக்கு என்ன தலையெழுத்துன்னு தெரியல. காரை வச்சிருக்கிறவரு காருக்குள்ள உட்காராம காரை விட்டு இறங்கி மழையில நனைஞ்சிருக்காரு. சக்திவேல் இயல்பாக பேசினார். எதுவுமே நடக்காததைப் போல அவர்கள் உரையாடி கொண்டதில் சாருலதாவுக்குள் மன மகிழ்ச்சியின் பூ பூத்தது. அவள் உடைமாற்ற வேண்டும் என்ற நினைப்பில்லாமல் சொர்ணலதாவின் பக்கத்தில் அமர்ந்து விட்டாள். அவர்கள் பேச பேச ஏதோ ஒரு மாற்றம் நிகழப்போகிறது என்று அவளுக்கு தோன்றிவிட்டது. அப்படி ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்று அவளின் ஆழ்மனது ஆசைப்பட்டதை உணர்ந்து கொண்டவளால் அதை வாய்விட்டு சொல்ல முடியவில்லை. அப்புறம் உங்க வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? அதுக்கு என்ன சார், வழக்கம் போலத்தான் போயிட்டுருக்கு. உங்களிடம் ஒரு உதவி கேட்கணுமே. கேளுங்களேன். சாருவை நல்ல இடங்கள்லேருந்து பொண்ணு கேட்டு வராங்க. ஐபிஎஸ், ஐஏஎஸ், கோட்டீஸ்வர பிஸ்னஸ் மேன்னு வந்து நிற்கிறாங்க. எல்லாருமே நெருங்கின சொந்த பந்தம்தான். சாரு தான் பிடி கொடுக்க மாட்டேங்கிறா. நீங்கள் தான் அவளுக்கு புத்தி சொல்லணும். என்னவோ ஒரு நண்பனாக பழகியவனிடம் கேட்பதை போல சக்திவேல் சொல்லி வைக்க அதை முகத்தில் எந்தவித சலனமும் இல்லாமல் கேட்டுக்கொண்டான் ஆத்மா. சொல்லிட்டா போச்சு என்றவன் சாருலதாவின் பக்கம் திரும்பி, என்னங்க சாரு, உங்க அப்பா தான் பெரிய பெரிய இடத்து மாப்பிள்ளைகளை சொல்கிறாரே, அதுல ஒருத்தரை செலக்ட் பண்ணி மேரேஜ் பண்ணிக்க வேண்டியது தானே? எதுக்கு தள்ளி போடுறீங்க? பெத்தவங்களையும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அவங்க கடமையை அவங்க செய்ய வேண்டாமா என்று கரிசனத்துடன் புத்தி சொன்னான்.
சாருலதா இடிந்து போய்விட்டாள். அழகான இசையை மீட்டின யாழின் நரம்பு அறுந்து போனதைப் போல உணர்ந்தாள். இப்படிப்பட்ட புத்திமதியை சொல்ல சொல்லி சக்திவேல் கேட்பார் என்றோ, அதை கேட்டுக்கொண்டு அப்படியே ஆத்மாவும் புத்தி சொல்வான் என்றோ அவள் எதிர்பார்க்கவே இல்லை. சொல்லலாமா? அவன் அதை சொல்லலாமா? ஆயிரம் பேர் சொல்லட்டும், அவன் அந்த வார்த்தைகளை சொல்லலாமா?
இன்னொரு கைகளிலே யார் யார் நானா என்னை மறந்தாயா? ஏன் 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 என் உயிரே?
சற்று முன்னால் அவனுடைய காரில் ஒலித்த எஃப்எம்மின் பாட்டு அவள் மனதில் ஒலித்து வைத்தது. அவளின் ஸ்தம்பித்த பார்வையை லட்சியம் செய்யாமல் அவன் எழுந்து நின்றான். நீங்க சொல்ல சொன்ன புத்திமதிய சொல்லிட்டேன், சந்தோஷம்தானே? இனியாவது நான் கிளம்பலாம் இல்லையா என்று சக்திவேலிடம் கேட்டான். எதுக்கு இத்தனை அவசரம் மிஸ்டர் ஆத்மா? உங்களுக்காக உங்க வீட்டில் பொண்டாட்டியா காத்துக்கிட்டு இருக்கா என்ன வள்ளி? ஆத்மாவிடம் கேட்க ஆரம்பித்து புஷ்பவல்லியிடம் அவர் கேள்வியை முடிக்க அவளும் அதுதானே என்று கூட்டு சேர்ந்து கொண்டு சிரித்தாள். சொர்ணலதா அவர்களை விசித்திரமாக பார்த்துவிட்டு, இங்கே என்னதான் நடக்குது சாரு என்று சாருலதாவின் காதோரமாக விசாரித்தாள். எனக்கும் புரியலடி, சோர்வாக சொன்னாள் சாருலதா. விட்டா இவங்களே ஆத்மாவுக்கு பெண் தேடி கொடுத்துருவாங்க போல இருக்கே என்று சொர்ணலதா சொன்னதும் சாருலதாவின் அறிவில் மின்னல் வெட்டியது. அதை தான்ப்பா நானும் சொல்றேன், அவளும் சேர்ந்து கொண்டாள். என்னம்மா சொல்ற? சக்திவேல் மகளின் முகம் பார்த்தார். என்னை சொல்லிவிட்டு இவர் மட்டும் இன்னும் மேரேஜ் பண்ணிக்காம இருக்காரே. ஆமா மிஸ்டர் ஆத்மா, புத்திமதியெல்லாம் மற்றவங்களுக்கு தானா, உங்களுக்கு இல்லையா? பாவம் உங்க அம்மா உங்க மேரேஜ் தள்ளி போகுதுன்னு புலம்பி தள்ளுறாங்க. நீங்க என்னடான்னா உங்களை பெற்றவங்க கவலையை தீர்க்கிறத விட்டுட்டு மற்றவங்க கவலையை தீர்த்து வைக்க கிளம்பிட்டீங்க. காலா காலத்துல ஒரு கல்யாணத்தை செஞ்சுக்கோங்க சார். அப்போதான் வீட்டுக்கு போனா வான்னு வரவேற்க உங்களோட பொண்டாட்டி காத்திருப்பா. உங்க அம்மா மனசு குளிர வேணாமா? ஆத்மாவை விட அதிகமான கரிசனப்பட்டாள் சாருலதா. ஆத்மாராமின் கண்களில் மின்னல் வந்தது. உதடுகளை மடித்து அவளை ஆழமாக ஓர் பார்வையை பார்த்து வைத்தான் அவன். அருகில் பெற்றவர்கள் இருக்கும் நிலையில் உதட்டை கடித்தாள் சாருலதா. எனக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்குங்க சாரு. ஒரு வித்தியாசமா இல்லை ஆறு வித்தியாசங்களா சார்? ஒன்னே ஒன்று தான் பழச்சேன் சொல்லுங்க. நீங்கள் கல்யாணத்தை தள்ளி போடுறீங்க, நான் கல்யாணமே வேணாங்கிற முடிவில் இருக்கேன். இங்கேயும் அப்படித்தான். அதனால் எனக்கு மாப்பிள்ளை தேடுற வேலையை விட்டுட்டு வேற வேலை இருந்தால் பாருங்க. வெடுக்கென்று பேசிய சாருலதாவின் பேச்சில் மீண்டும் ஆத்மாவின் கண்களில் மின்னல் வெட்டியது. நான் ஒன்றும் உங்களுக்காக மாப்பிள்ளை தேடல, அவங்கள உங்க அப்பாவே தேடி வச்சிருக்காரு. உங்க அம்மா என்ன குறைஞ்சவங்களா? உங்களுக்காக அவங்களும் தான் பெண் தேடி வச்சிருக்காங்க.
ஓ! தோள்களை குலுக்கிய ஆத்மா கைகளை விரித்தபடி, எனிவே இது உங்க பர்சனல் மேட்டர், இதில் நான் தலையிடக்கூடாது. உங்க அப்பா சொன்ன மரியாதைக்காக நான் உங்ககிட்ட சொன்னேன். அதை கேட்டுக்கிறதும் கேட்டுக்காததும் உங்க விருப்பம். நான் என்ன செய்யறது? நான் கிளம்புறேன். எல்லோருக்கும் பொதுவான ஒரு தலையசைவை கொடுத்துவிட்டு ஆத்மா கிளம்பி விட்டான். அவன் போனதும் தாய் தந்தையை முறைத்தாள் சாருலதா. எனக்கு அட்வைஸ் பண்ண சொல்லி அவரிடம் சொல்லலாமா? ஏன் சொல்லக்கூடாது? நீ அவரை மேரேஜ் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்ட. அவரும் அதை ஈஸியாக எடுத்துக்கிட்டு உன்னிடம் ஃப்ரெண்ட்லியாக பழகுறாரு. பாரு, இந்த மழை நேரத்தில் பாதுகாப்பாக உன்னை வீட்டில் கொண்டு வந்து ட்ராப் பண்ணிட்டு ட்ராப் பண்ணிட்டு போறாரு. அவரிடம் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதான்னு கேட்டதில் என்ன தப்பு இருக்கு? என்ன வள்ளி? ஆமாம் ஆமாம், நீ ஏண்டி எங்கள் மேலே பாயிற? அவர் உன் டீம் லீடர் தானே, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் தான் நாங்கள் கேட்டோம். அம்மா, அதோடு விட்டீங்களா? அவருக்கும் பெண் தேட ஆரம்பிச்சிட்டிங்களே. அதை நீ தான் செய்த, நாங்கள் செய்யலை. சும்மா சொல்லாதீங்கம்மா, அவருக்காக அவரோட பொண்டாட்டியாக காத்துட்ருக்காங்கன்னு அப்பா கேட்கல? கேட்டேன் தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. டேட், உங்களுக்கு எதுதான் தப்பாக தோண போகுது? ரிலாக்ஸ் சாரும்மா, இப்போ என்ன ஆச்சுன்னு நீ டென்ஷன் ஆகிற? அவரோட மேரேஜை பற்றி பேச்செடுத்தா உனக்கு எதற்காக இவ்வளவு கோபம் வரணும்? டேடி, உன் மனசுலேருந்து அவரை தூக்கி போட்டுட்ட பின்னால இந்த மாதிரியான பேச்சுக்கள் உன்னை பாதிக்கக்கூடாதே. ஆத்மாவுக்காக அவரோட பொண்டாட்டியாக காத்திருக்கான்னு நான் கேட்டது ஜஸ்ட் அ ஃபன். அதுக்கு இவ்வளவு சீரியஸாக நீ ரியாக்ஷன் கொடுக்குறேன்னா this is not fair. அவரோட பொண்டாட்டியை பற்றி பேசினா நீ இந்த அளவுக்கு கோபப்படணுமா? அவரும் மனிதன் தானே. அவரும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் யாராவது ஒரு பெண்ணை மேரேஜ் பண்ணி தானே ஆகணும். அவர் ஒன்றும் அப்படி செய்ய மாட்டார். இப்போ அவர் பேசுனதை கேட்டீங்க தானே, அவர் கல்யாணமே வேணாங்கிற முடிவோடு இருக்கார். வேகத்துடன் பேசிய சாருலதாவின் முகத்தில் பரவிய வெளிச்சத்தை கூர்ந்து பார்த்த சக்திவேல், அதில் உனக்கு சந்தோஷம் போல என்று நிதானமாக சொன்னார். டேடி, உன் மனதை மறைத்து வேஷம் போடுறியா சாரு? இல்லவே இல்லை. அவர் யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு என்ன? I don't care. அப்போ அவர் கல்யாண இன்விடேஷனை உன்னிடம் நீட்டினா சந்தோஷமா வாங்கிக்குவ போல. ஷியோர், அதையும் பார்க்கலாம். பேச்சை வளர்க்காமல் சக்திவேல் உள்ளே போய்விட்டார். இனியாச்சும் நனைஞ்சிருக்க துணியை மாத்துடி, புஷ்பவல்லி அதட்டல் போட்டாள். சாருலதா மாடி ஏறினாள். குளித்து உலர்ந்த துணிகளுக்கு மாறியவள் அப்படியே கட்டிலில் குப்பிர விழுந்தாள். ஏனென்று தெரியாமல் அவள் விழிகள் கண்ணீர் விட ஆரம்பித்தன. அவள் மனதுக்குள் ஆத்மாவின் முகம் தோன்றியது. அதை கைகளில் ஏந்த பரிதவித்தாள். அவள் தொட முயன்ற போது அந்த முகம் அவளுக்கு எட்டாத தொலைவில் விலகி மறைந்தது. ஆத்மா, மனதுக்குள் அரற்றினாள் சாருலதா. நைந்து போன அவள் இதயத்தில் மோகமுள் தைத்திருந்தது. அதை பிடுங்கி எறியும் வழி தெரியாமல் அவள் திக்குமுக்காடினாள். உடலும் மனமும் ஆத்மா ஆத்மா என்று உருகி கரையும் போது அந்த மோகமுள்ளை எப்படி அவள் பிடுங்கி எறிவாள்? சாருலதா பித்தானாள். தினமும் அவன் முகம் பார்ப்பதற்காகவே அலுவலகத்திற்கு ஓடினாள். அவனும் அவளுக்காகவே காத்திருந்ததைப் போல ஊடுருவும் பார்வையுடன் வரவேற்றான்.
ஆனால் எந்தவித சொந்தமும் இல்லாத பந்தமும் இல்லாத உறவுதான் அவர்களுக்கிடையே இருக்கிறது என்பதை தாட்சண்யம் பார்க்காமல் நினைவுபடுத்திக் கொண்டே இருந்தான் அவன். சாருலதாவின் மனம் நைந்தது. அவள் நொந்து நூலானாள். அவன் வேண்டாம் என்று விலக்கி வைத்தது அவள்தான். அதை அவன் கடைபிடித்த போது கைப்பொருள் களவு போவதைப் போல துடித்து போனாள். விழிகளில் உயிரின்றி வலம் வந்தவளை கண்ட புஷ்பவல்லி, இப்படி இவ உயிரை இவளே குறைச்சுக்கிறாளேடி என்று சொர்ணலதாவிடம் புலம்பினாள். காதல் ஒரு புதக்குழிமா, இவ அதுக்குள்ள அமிழ்ந்துட்டா, மீட்கிறது கஷ்டம்தான். எதையும் இலகுவாக எதிர்கொள்ளும் சொர்ணலதா அன்று தீவிரமான முகபாவத்துடன் பேசியதில் புஷ்பவல்லியின் பெற்ற வயிறு பதறியது. என்னடி என்னென்னவோ சொல்ற, புரிஞ்சுதான் பேசுறியா? அம்மா புரிஞ்சுதான் பேசுறேன். காதல்ங்கிறது ஒரு உயிர்கொல்லி நோய். அது தெரிஞ்சதுனாலதான் அந்த கர்மத்தை நான் நினைச்சும் பாக்குறது இல்ல. காப்பாத்தினடி மகளே, உன் அக்கா என்ன அழக்கழிக்கிறது போதாதா? நீயும் எதையாவது இழுத்துக்கிட்டு வந்திருந்தா என் பாடு என்னத்துக்கு ஆகும்? அதான் காப்பாத்திட்டேன்ல, விட்டு தள்ளுங்க. இப்போ இவளை அந்த புதக்குழியிலிருந்து வெளியே இழுக்கிற வழியை பார்ப்போம். என்னத்தை பாக்குறது? ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டுதான் பேசிக்கிறாங்க, ஆனா பிரிஞ்சு நிக்க மாட்டேங்கிறாங்க. இவ மழையில நனைஞ்சா ஆத்மாவுக்கு என்ன வந்தது? கரிசனமா வீட்டுல கொண்டு வந்து விடுறாரு. சரிதான், இரண்டு பேர் மனசுலயும் காதல் தீ மறுபடியும் பத்துக்குச்சோன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தா ரெண்டு பேருமே மாறி மாறி ஒருத்தரை ஒருத்தர் அட்வைஸ் பண்ணிக்கிறாங்க. நானும் கவனிச்சேன். சரி, நீங்களும் டேடியும் ஏதோ ப்ளே பண்றீங்கன்னு லேட்டா தான் பிடிபட்டுது. காதலில் பொறாமை வரும் சொன்னா, அதான் அவர் விட்ட இவளுக்கு கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு அட்வைஸ் பண்ண வச்சோம். நாங்க நினைச்சது போலதான் நடந்தது. இவ கல்யாணத்துக்கு சம்மதிக்கல, அவர் ஆனா கல்யாணமே வேண்டாம்னு நிக்கிறாரு. இதுல எல்லாம் தெய்வீக காதலர்கள்மா. இவங்களுக்கு ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டா போதும் போல. எங்களுக்கு அது போதுமா? போதாதுதான். இந்த கொடுமையில இவ என்னடான்னா இற்று நூலாகி போறா, பார்க்க சகிக்கல. நான் தான் சொன்னேனே காதல்ங்கிறது கொடிய நோயின்னு. அது சரி, நோயின்னு இருந்தா அதுக்கு மருந்தே இருக்காதா? ஏன் இருக்காது? இந்த நோய்க்கு மருந்து இந்த நோய் தான். என்னடி குழப்புற? குழப்பலம்மா, தெளிவா தான் சொல்றேன். இவளோட நோய்க்கு மருந்து ஆத்மாதான். ஆத்மா ஆத்மா, அந்த மனுஷனாலதான் என் மக புத்தி பேதலிச்சதை போல நிக்கிறா. உண்மைதான், அவர் தான் சாருலதாவோட நோய். பட் அந்த நோய்க்கான மருந்தும் ஆத்மாதான். இவ தான் அவர் வேண்டாம்னு சொல்லிட்டாளே, அதுதான் சாக்குன்னு அந்த மனுஷனும் விலகி போயிட்டாரே. இவளும் மனசால வேண்டாம்னு சொல்லல, அவரும் மனசார விலகி போகல. இரண்டு பேருமே வாய் வார்த்தையில தான் சண்டை போட்டுக்கிறாங்க. அதுதான் எங்களுக்கு தெரியுமே. ஆனா பிடிவாதமா நிக்கிறவங்கள எப்படி ஒண்ணு சேர்க்கறது? சொர்ணலதா நெற்றியில் ஒற்றை விரலால் டொக் டொக் என்று தட்டியபடி யோசித்தாள். இப்படி தட்டினால் மட்டும் யோசனை வந்துடுமா என்று புஷ்பவல்லி யோசித்தாள். திடீரென்று சொர்ணலதாவின் கண்களில் வெளிச்சம் பரவியது. அவள் யுரேகா என்று கத்தாத குறையாக விரலை சொடுக்கி ஐடியா என்றாள். என்னடி, இளைய மகள் ஏதோ ஒரு வழியை கண்டுபிடித்து விட்டாள் என்ற பரபரப்புடன் வினவினாள் புஷ்பவல்லி.
இரண்டு பேருக்கும் ஒருத்தர் பக்கத்துல ஒருத்தர் இருக்கோங்கிற மனநிறைவு இருக்கு இல்லம்மா. முதலாவதா அதை உடைக்கணும். எப்படி? அதை நான் பாத்துக்கிறேன். ஆத்மா கிட்ட சொல்ற விதமா சொன்னா அவர் சாருவை பிரிஞ்சு போகிற முடிவை எடுத்துருவாரு.